முக்கனிகளில் சிறந்ததுமா, ஆங்கில மாதத்தில் சிறந்தது மே, தமிழ் மாதத்தில் சிறந்தது தை என இம்மூன்றையும் ஒருங்கிணைத்து மாமேதைகளாய் அமர்ந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தலைப்பிற்குள் நுழைகிறேன். என் பெயர் ஆர்.அபிராமி. நான் இப்பொழுது பேசவிருக்கும் தலைப்பு யாதும் ஊரே யாவரும் கேளீர். உலக மக்களிடத்தில் புகழ்பெற்ற இவ்வாக்கியமானது சமத்துவத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் வலியுறுத்தும் பொருட்டு கணியன் பூங்குன்றனாரால் பாடப்பெற்றது. இவர் கணிதத்தில் சிறந்து விளங்கியதால் இவருக்கு கணியன் என்ற புனைப்பெயர் வழங்கப்பட்டது. நம்முடைய சிந்தனை தெளிவாக இருந்தால்தான் செயல் சிறப்பாக அமையும். நம்முடைய சிந்தனை தெளிவாக இருக்கும் போதுதான் மக்களிடம் இருக்கக்கூடிய சாதி, மதம், மொழி, ஏழை, பணக்காரன் என்ற வேறுபாடுகள் எவையும் நம் கண்ணுக்கு புலப்படாது. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலார் என்றார் திருவள்ளுவர். இவ்வுலகத்தோடு ஒட்டி வாழ தெரியாதவர் பல நூல்களை கற்பவராயினும் அவர் அறிவில்லாதவராகவே கருதப்படுவார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதற்கிணங்க நாம் அனைவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும். பிறப்புக்கும் எல்லாம் உயிர்க்கும் செய்தொழில் வேற்றுமையால் என்று திருவள்ளுவர் கூறியிருக்கின்றார். நாம் அனைவரும் பிறப்பால் ஒன்றே, செய்யும் தொழிலால் தான் வேறுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். நம் அனைவருக்கும் உடலில் ஓடும் குருதி ஒரே சிவப்பு நிறம்தான். கண்ணீர் துளிகள் உவர்ப்பு மிக்கதுதான். செய்யும் தொழிலால் மட்டுமே நாம் வேறுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய முன்னோர்கள் சாதி, மதம், இனம் என எந்த ஒரு வேறுபாடுமின்றி ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டு வந்திருந்தனர். ஆனால் நாமோ இன்று மத கலவரங்களுக்கிடையிலும் போர்க்களத்துக்கிடையிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இவ்வுலகத்தில் எவையுமே நிரந்தரமற்றவை. மனிதனுடைய வாழ்க்கை என்பது தண்ணீரில் தத்தளிக்கும் படகு போன்றது. எனவே நாம் இவ்வுலகத்தில் வாழும் வரை மற்ற மனிதர்களை மதித்து வாழ வேண்டும். ஒருவர் இவ்வுலகில் எந்த மூலையில் பிறந்திருந்தாலும், எந்த நாட்டில் பிறந்திருந்தாலும், எந்த மொழியை பேசினாலும், எந்த இனத்தை சேர்ந்தவராயினும் அவர் நம்முடன் வாழக்கூடிய சக மனிதரே என்ற எண்ணத்தை நம் மனதில் முதலில் உருவாக்க வேண்டும். தற்பொழுது இருக்கும் பிள்ளைகளிடத்தில் பெற்றோர்கள் IAS படித்தால் கலெக்டர் ஆகலாம், MBBS படித்தால் மருத்துவர் ஆகலாம், BE படித்தால் பொறியாளர் ஆகலாம் என்றெல்லாம் கூறி வளர்க்கின்றார்கள். ஆனால் மனிதனை படித்தால் தான் மனிதனாக முடியும் என்பதை கூற மறந்து விடுகின்றார்கள். தற்பொழுது இருக்கக்கூடிய நிலைமைக்கு ஏட்டுக்கல்வியை விட மனிதநேய கல்வியே மிகவும் அவசியமானது. இக்காலத்தில் தொழில்நுட்பம் எந்த அளவுக்கு உயர்ந்திருந்தாலும் மனிதநேயமும் மனிதாபிமானமும் மக்களிடத்தில் மிகவும் குறைவாகவே காணப்பட்டு வருகின்றது. எனவே இந்த நிலை மாறி அமைய வேண்டும். இவற்றை நாம் தான் மாற்ற வேண்டும். வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.